ஏஐ வடிகட்டியில் தோன்றாத முகம். மாலை 7:30. ஷ்ரேயா ஒரு பிரபலமான இன்ஸ்டாகிராம் வடிகட்டி முயற்சி பண்றா. அந்த வடிகட்டி எல்லாருக்கும் முகத்தை கண்டுபிடிச்சு காட்டும். ஆனா அவளோட கைபேசியின் முன்பக்கத்துல ஒரு நொடி நின்று போச்சு. அவள் முகத்தை கண்டுபிடிச்ச வடிகட்டி அவளின் பக்கத்துல யாரும் இல்லாத இடத்துல இன்னும் ஒரு முகம் கண்டுபிடிக்கப்பட்டதுன்னு ஒரு அறிவிப்பு காட்டுச்சு. ஷ்ரேயா அதிர்ச்சியா: “யாரும் இல்லே, எப்படி இது?” மறுபடி அது முயற்சி பண்ணினா. இந்த தடவை அந்த கூடுதல் முகம் கருமேக நிழல் மாதிரி தெரியுது. பயந்த அவள் பின்புற கேமராவுக்கு மாறினா. அதுலயும் அதே அறிவிப்பு: “உன் பின்னால் ஒரு முகம் கண்டுபிடிக்குது.” அவள் உடனே பின்னோக்கி திரும்புறா. யாரும் இல்லை. அறை விளக்குகள் தடபுடல். கைப்பேசி மின் அளவு திடீரென்று 56%-இலிருந்து 1% குறைஞ்சது. கைப்பேசி ஆஃப் ஆகுறதுக்கு முன் ஒரே ஒரு அறிவிப்பு மட்டும் பளிச்சுன்னு வந்தது: “உன்னை யார் பின்தொடர்றான் தெரியாது, ஆனா இது உன்னோட கடைசி இரவு.” கைப்பேசி கீழே விழுந்து ஆஃப் ஆயிடும். அங்க முழு அமைதி. ஷ்ரேயா மெல்ல மேலே பார்ப்பா. அந்த வடிகட்டி கண்டுபிடிச்ச நிழல் இப்போ உண்மையிலேயே அவளின் பின்னால் நின்றுகிட்டு இருந்தது. இது போன்ற வீடியோக்கு ஹோரர் ஸ்டோரி சேனல் subscribe பண்ணணும். இந்த போன்ற வீடியோ பிடித்திருந்தால் கமெண்டில் ஆம் என்று சொல்லுங்கள்.